எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதில் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் டென் மார்க் கொஷின், இம்பார்ட்டன்ட் கொஷினும் அந்த டென் மார்க்கு கீழே என்னென்ன தலைப்புகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம கிளாஸ் நான் உங்களுக்கு எடுத்துட்டு இருக்கேன். சரிங்களா? அதில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுற்றுச்சூழல் கல்வி இந்த சப்ஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் மூணு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷினும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அப்படின்னு தான் நான் நீங்க சொல்ல போறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த சுற்றுச்சூழல் கல்வி இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஜென்ரலாக எழுதுற மாதிரி தான் இருக்கும். கொஸ்டினும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக தான் கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒவ்வொரு கேள்விக்கும் சொல்கிற தலைப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் இதை நான் அனுப்பிச்சிட்டேன். புதுசாக பார்க்குறவங்க இந்த நம்பரை இந்த தலைப்புகளை நோட் பண்ணி உங்களுக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு உதவியாக இருக்கும். அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் B Ed first year second semester கிளாஸில், அதாவது இப்போ செகண்ட் செமஸ்டர் சேர்ந்துட்டு இருக்காங்க, தேர்ட் அண்ட் ஃபோர்த் செமஸ்டரும் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி இதில் ஃபர்ஸ்ட் யூனிட்ல இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு யூனிட்டும் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இந்த இந்த தலைப்புகள் எல்லாமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ யூனிட் ஒன் சுற்றுச்சூழல் கல்வி, இதில் வந்து நாலு டென் மார்க் கொஸ்டின் முக்கியமானது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழலின் வகைகளும் உட்கூறுகளும். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் தலைப்பு பாருங்க, இயற்கையான சுற்றுச்சூழல். இதுக்கு கீழே என்னென்ன வரும் பாத்தீங்கன்னா ரெண்டு தலைப்பு இருக்கும். முதல்ல பாருங்க, உயிரிய சுற்றுச்சூழலின் உட்கூறுகள். இந்த உயிரியல் சுற்றுச்சூழல் உட்கூறுகளுக்கு கீழே பாருங்க, பயிரினம், உயிரினம், ஏனைய ஏனைய வகையினம், இந்த மூணு தலைப்பு வரும். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பாருங்க, உயிரற்ற இயற்பி இயற்பியல் சுற்றுச்சூழல் உட்கூறுகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா கல் மண் மண்டலம், நீர் மண்டலம், வாயு அல்லது வளிமண்டலம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது தலைப்பு பாருங்க, மனிதனால் உருவாக்கப்பட்ட சுற்றுச்சூழல். மூணாவது பாருங்க, சுற்றுச்சூழலின் வகைகளும் அவற்றின் உட்கூறுகளும் உட்கூறுகளும் பற்றிய விளக்கப்படம். இதுதான் first ten mark. Second ten mark பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியின் தேவை மற்றும் முக்கியத்துவம். இதை பொறுத்தளவுக்கு நமக்கு தலைப்புகளே இல்லை, தேவைன்னு போட்டு எல்லாமே பாயிண்ட் வைஸா எழுதிக்கிறோம்னா முக்கியத்துவம் போட்டு பாயிண்ட் வைஸா எழுதிக்கலாம். சரிங்களா? தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியின் வரம்பு அல்லது பரப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு தலைப்பு இருக்கு. முதல் தலைப்பு பாருங்க, விழிப்புணர்வு. ரெண்டாவது தலைப்பு பாருங்க, உண்மை வாழ்க்கை சூழ்நிலைகள். மூணு வந்து பேணி பாதுகாத்தல். நாலு வந்து நீடித்த நிலையான வளர்ச்சி.
இது தேர்ட் கொஸ்டின். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வி கவனம் செலுத்தும் முக்கிய அம்சங்கள். ஒரு ஆறு தலைப்பு இருக்கு. ஒன்னு பாருங்க, இயற்கை வளங்கள், அவை தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் தீர்வுகள். செகண்ட் பாருங்க, சுற்றுச்சூழல் மாசடைதல் மற்றும் பேராபத்துக்கள். மூன்று பாருங்க, சுற்றுச்சூழல் தொடர்பான முக்கிய பிரச்சனைகள். நாலு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கொள்கைகள் மற்றும் செயல் திட்டங்கள். அஞ்சு, சுற்றுச்சூழல் மேலாண்மையும் பாதுகாப்பும். ஆறு பாருங்க, பள்ளி கலைத்திட்டத்தில் சுற்றுச்சூழல் கல்வியை இடம்பெறச் செய்து மாணவர்களிடம் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வையும் சுற்றுச்சூழல் பிரச்சனைக்கு தீர்வு காணும் மனப்பான்மையும் செயல்திறனையும் உருவாக்குதல். இந்த ஆறு தலைப்புகள் வரும். சரிங்களா? இந்த ஆறு தலைப்புகளை பார்த்துட்டாவே உங்களுக்கு நல்ல மார்க் கொடுத்துருவாங்க. ஓகே, அடுத்து செகண்ட் யூனிட் பாருங்க, இயற்கை வளங்கள், அவை தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் தீர்வுகள். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆற்றல் வளங்கள். இந்த ஆற்றல் வளங்கள்ல முதல் தலைப்பு பாருங்க, ஒன்னு அதிக அதிகரித்து வரும் ஆற்றல் தேவை. ரெண்டு பாருங்க, ஆற்றல் மூலங்களின் வகைகள். இதுக்கு கீழே என்னென்ன வரும் பாருங்க, புதுப்பிக்க முடியாத ஆற்றல் மூலங்கள். அது என்னென்ன ஆற்றல் மூலங்களுக்கு? புதை வடிவ எரிபொருட்கள், கச்சா எண்ணெய் அல்லது பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு. அடுத்து பாருங்க அணுசக்தி. அடுத்து என்ன பாருங்க, புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் மூலங்கள். அதுக்கு கீழே என்ன வரும் பாருங்க, நீர்மின் சக்தி, காற்று சக்தி, உயிரிய பொருட்களில் கிடைக்கும் சக்தி, சூரிய சக்தி, அலைகள் சார்ந்த சக்தி, புவி வெப்ப சக்தி. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கனிம வளங்கள். இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு தலைப்பு வரும். முதல் தலைப்பு பாருங்க, கனிம வளங்களின் வகைப்பாடு. அதுக்கு கீழே ஒரு மூணு தலைப்பு, அதாவது உலோக கனிம கனிம வள வளங்கள், அலோக கனிம வளங்கள், மூணு பாருங்க எரிபொருள் கனிம வளங்கள். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்க, கனிம வளங்களின் வகைப்பாடு. மூணாவது தலைப்பு பாருங்க, சுரங்க வேலைகளால் சுற்றுச்சூழல் மீது ஏற்படும் பாதிப்புகள். அதுக்கு கீழே என்ன வரும் பாருங்க, காற்று மாசுபடுதல், நீர் மாசுபாடு, மண் மாசுபாடு, இரைச்சல் மாசுபாடு, காடுகளின் அழிப்பு. அடுத்து நாலாவது நாலாவது தலைப்பு பாருங்க, கனிம வளம் அளவுக்கு அதிகமான சுரண்டப்படுதலை தடுத்தல். இந்த நாலு தலைப்பு வரும். சரிங்களா? அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, நீர் வளங்கள். நீர் வளங்கள்ல முதல் பாயிண்ட் பாருங்க, இந்தியாவின் நீர் ஆதாரங்கள். அது கீழே மூணு இருக்கு. ஒண்ணு பாருங்க மழை நீர், ரெண்டு பூமியின் மேற்பரப்பில் ஓடும் நீர், மூணு பாருங்க நிலத்தடி நீர். ரெண்டாவது பாருங்க நீரின் பயன்பாடும் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தலும், மூணு பாருங்க தண்ணீர் பற்றாக்குறையை போக்கும் வழிகள். இதெல்லாம் வரும். அடுத்து தேர்ட் யூனிட் பாருங்க, சுற்றுச்சூழல் பேராபத்துக்கள், மாசடைதல் மற்றும் பேரிடர் மேலாண்மை. இதுல ஃபர்ஸ்ட் டென் மார்க் கொஸ்டின் பாருங்க, இயற்கை சீற்றங்களும் அவற்றின் மேலாண்மையும். இதுல வந்து ஒரு மூணு தலைப்பு இருக்கு. ஒன்னு பாருங்க, சுற்றுச்சூழல் பேராபத்துக்கள் என்பதன் பொருளும் வரையறையும். ரெண்டு பாருங்க, பல்வகை சுற்றுச்சூழல் பேராபத்துகளும் பேரழிவுகளும். மூணு, இயற்கை சீற்றங்களும் அவற்றால் ஏற்படும் பேரழிவுகளும். இந்த மூணாவது தலைப்பு கீழே ஒரு ஏழு தலைப்பு இருக்கு. என்னென்ன பாத்தீங்கன்னா நிலநடுக்கம், சுனாமி, நிலச்சரிவுகள், எரிமலை எரிமலை வெடிப்பு, அஞ்சு வெள்ளம், ஆறு புயல், ஏழு எண்ணெய் கசிவு. இது ஃபர்ஸ்ட் கேள்வி. செகண்ட் கேள்வி பாருங்க, திடக்கழிவு மாசுபாடு மற்றும் மேலாண்மை. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு தலைப்பு இருக்கு. முதல் தலைப்பு பாருங்க, திடக்கழிவு மூலங்கள். ரெண்டு பாருங்க, திடக்கழிவின் வகைகள். இந்த திடக்கழிவு வகைகள்ல ஒரு அஞ்சு இருக்கு. ஒன்னு பாருங்க, வீட்டு கழிவுகள், நகராட்சி கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள், வேளாண்மை கழிவுகள், சுரங்க தொழில்களால் ஏற்படும் கழிவுகள். அடுத்து தேர்ட் பாயிண்ட் பாருங்க, தேர்ட் தலைப்பு பாருங்க, திடக்கழிவு பிரச்சனைகள். நாலாவது தலைப்பு பாருங்க, திடக்கழிவு மாசுபாட்டை கட்டுப்படுத்துதல். அஞ்சாவது தலைப்பு பாருங்க, குப்பை பிரச்சனையை சமாளித்தல். அதுக்கு கீழே பாருங்க நாலு பாயிண்ட் இருக்கு. மீள் பயன்பாட்டு முறை, மீளப் பெறுதலும் மறுசுழற்சியும். மூணு பாருங்க, திடக்கழிவு மாற்று வழிகளால் பயன்படுத்துதல். நாலு பாருங்க, முன் சுழற்சி. அடுத்து ஆறாவது பாயிண்ட் பாருங்க, சுற்றுச்சூழல் மாசுபாட்டை த-, தவிர்ப்பதில் தனிநபரின் பங்கு. அடுத்து செகண்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க, ஒலி மாசுபாடு. இதுல அஞ்சு தலைப்பு இருக்கு. ஒன்னு பாருங்க, ஒலி மாசுபாடு என்பதன் விளக்கம். ரெண்டு, ஒலி மாசுபாட்டின் மூலங்கள். மூணு, ஒலி மாசுபாட்டின் விளைவுகள். நாலு, ஒலி மாசுபாட்டின் வகைகள். இந்த ஒலி மாசுபாட்டின் வகைகள் வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்கு. ஒன்னு பாருங்க, தேவையற்ற ஒலி ஊடுருவல். ரெண்டு, மிகை ஒளியூட்டுதல். மூணு, ஒளிக்கூச்சம் ஏற்படுதல். நாலு, ஒளி வெள்ளம். அஞ்சு, வீண் ஒளிர்வு. அடுத்து அஞ்சாவது தலைப்பு பாருங்க, ஒலி மாசுபாட்டை கட்டுப்படுத்தல். இந்த தலைப்புல வரும். அடுத்து லாஸ்ட் கேள்வி பாருங்க, இரைச்சல் மாசுபாடு. அதுல முதல் தலைப்பு பாருங்க, இரைச்சல் மாசுபாடு என்பதன் பொருளும் வரையறையும். ரெண்டாவது தலைப்பு பாருங்க, இரைச்சல் மாசுபாட்டின் மூலங்கள். அதுக்கு கீழே பாருங்க, ஒன்னு இயற்கை மூலங்கள், ரெண்டு மனிதனால் உருவாக்கப்பட்ட மூலங்கள். மனிதனால் உருவாக்கப்பட்ட மூலங்கள் என்ன இருக்கு? போக்குவரத்து வாகனங்களால் ஏற்படும் இரைச்சல், விமான இரைச்சல், கட்டுமான பணிகளில் இருந்து எழு-, எழும் இரைச்சல், தொழிற்சாலையில் ஏற்படும் இரைச்சல். அடுத்து மூணாவது தலைப்பு பாருங்க, இரைச்சல் எல்லைகள். நாலாவது தலைப்பு பாருங்க, இரைச்சல் மாசுபாட்டின் விளைவுகள். அஞ்சாவது தலைப்பு பாருங்க, இரைச்சல் மாசுபாட்டை கட்டுப்படுத்துதல். அதுக்கு கீழே ஒரு அஞ்சு தலைப்பு இருக்கு. ஒன்னு பாருங்க, தோன்றும் இடத்தில் கட்டுப்படுத்துதல். ரெண்டு, செலுத்தும் இடத்தில் கட்டுப்படுத்துதல். மூணு, இரைச்சல் உள்ள இடத்தில் உள்ளோரையும் பணியாட்களையும் பாதுகாத்தல். நாலு, தாவரங்கள் அல்லது செடிகளை வளர்த்தல். அஞ்சு, சட்டங்கள் அல்லது விதிகளை பயன்படுத்துதல். இதுதான் ஃபர்ஸ்ட் மூணு கேள்விக்கான ten mark question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல இன்னொரு சப்ஜெக்ட் பார்ப்போம்.